பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஏன் வெண்பா, நெசமாத்தான் சொல்றியா?
அட ஆமா செல்வி.
நம்பவே முடியலையே.
அது சரி.
நேத்து கூட நாம எல்லாரும் பார்த்து பேசிக்கிட்டோமே, அப்ப கூட இத பத்தி குமுதா ஒரு வார்த்தையும் சொல்லலையே.
ஒருவேளை குமுதாவை பொண்ணு பார்க்க வந்தது அவளுக்கே தெரியாதோ என்னவோ.
அப்படிதான் இருக்கணும். எல்லா விஷயத்தையும் நம்ம கிட்ட சொல்ற புள்ள இந்த சேதிய மட்டும் எப்படி சொல்லாம விட்டிருப்பா? அது சரி வெண்பா, குமுதாவை பொண்ணு பார்க்க தான் வந்தாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்?
நேத்து டெய்லர் கடைக்கு போயிருந்தேன். அப்பவே குமுதா வீட்டுக்கு நிறைய விருந்தாளிங்க வந்திருந்தத கவனிச்சேன். குமுதாவோட தம்பி வெளியே விளையாடிட்டு இருந்தானா, அவனை கூப்பிட்டு விசாரிச்சேன். அவன் தான் இந்த தகவலை சொன்னான்.
அப்படின்னா அடுத்த விசேஷம் குமுதாவோட கல்யாணமா?
நம்ம தோழியோட கல்யாணத்தை சிறப்பா கொண்டாடிடணும் புள்ள. என்ன சொல்ற நீ?
கண்டிப்பா. ஆனா குமுதா கல்யாணத்துக்கு பிறகு இந்த ஊர்ல தான் இருப்பாளா இல்ல வெளியூருக்கு போயிருவாளான்னு தெரியல.
எந்த ஊருக்கு போனா என்ன, போன் தான் இருக்கே, போன்ல பேசிக்கலாம். நேரம் கிடைக்கும்போது ஒன்னா கூடி பேசிக்கலாம்.
ஆமா வெண்பா, நம்ம நட்பு என்னன்னைக்கும் தொடரணும். நாம எல்லாரும் ஒரே மாதிரி சேலை புதுசா எடுத்து அதைத்தான் கல்யாணத்துக்கு உடுத்திக்கணும். கல்யாண மண்டபத்துக்கு நாம மொத ஆளா போகணும், கடைசி ஆளாதான் வீடு திரும்பணும். கல்யாண வேலைகளை பங்கு போட்டு செய்யணும். முக்கியமா குமுதா கூடவே ஒருத்தர் இருக்கணும். தோழிங்கன்னா இப்படித்தான் இருக்கணும்னு கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஆனா எல்லாத்துக்கும் முன்னாடி மொத நீ சொன்ன சேதி சரிதானான்னு குமுதாவை பார்த்து கேட்கணும்.
ஆமா ஆமா.
அப்ப வா வெண்பா, குமுதா வீட்டுக்கு போவோம்.
அட செல்வி, நேரம் என்னாச்சுன்னு பாரு. இப்ப குமுதாவே வீட்ல இருந்து கிளம்பிருப்பா.
அட ஆமா, வேளாண் கூட்டத்துக்கு நேரமாச்சே. சரி வெண்பா, அப்ப முதல்ல கூட்டத்துக்கு போவோம். கூட்டம் முடிஞ்சதும் இந்த விஷயத்த பத்தி குமுதா கிட்ட பேசுவோம்.
செல்வி, இன்னைக்கு சரியான நேரத்துக்கு கூட்டத்துக்கு வந்துட்டோம் பாரு. உட்காரவும் இடம் கிடைச்சிருச்சு.
ஆமா வெண்பா, வா இப்படி உட்கார்ந்துக்குவோம். மண் சீர்திருத்த முறைகள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய திட்ட உதவியாளர் ப.சௌத்ரி அவங்க எடுத்து சொல்றாங்க. கவனமா கேட்டுப்போம்.
மண் சீர்திருத்தம் அப்படின்னா நம்ம எதுக்காக வந்து அதை பண்ண போகிறோம் அப்படின்னா, இடர்பாடுகளுடைய, அதாவது பிரச்சனைகளுடைய மண்ணை அது என்னன்னு நம்ம எப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம், அதோட வகைப்பாடுகள் தெரிஞ்சுக்க போகிறோம், அதை எப்படி நம்ம சீர்திருத்த போகிறோம் அப்படிங்கிற முறைகளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இடர்பாடுகளுடைய மண்ணோட வகைப்பாடுகள் என்னென்னு பார்த்துக்கிறோம். அமிலத்தன்மை உடைய மண், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உவர் மண், உவர் கலர் மண், கலர் மண், இது மாதிரி வந்து 4 வகையாக வந்து இந்த பிரச்சனைக்குரிய மண்களை வந்து பிரிச்சிருக்காங்க. அமில மண் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கம், அதாவது சமவெளி பக்கத்தில் வந்து இது கிடையாது. மலை வாழ் மக்கள் வாழ்கிற அந்த மலை பிரதேசங்களில் தான் வந்து அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுக்கு எதனால் வந்து இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னா, மழை பெய்யறதுனால மண்ணில் வந்து இருக்கிற மழை இதில் வந்து அடிச்சுட்டு போகிற சத்துக்கள், உப்புக்கள் இதனால் வந்து பார்த்திங்கன்னா பிஹெச் அளவு வந்து குறைஞ்சி அவங்களுக்கு வந்து அமிலத்தன்மையுடைய மண்ணாக வந்து அவங்களுக்கு வந்து மாறுது. ஸோ அவங்க வந்து பிஹெச் ஈஸி எப்படி அவங்க மேம்படுத்துவாங்க அப்படின்னா, சுண்ணாம்பு தன்மையை வந்து ஒவ்வொரு சாகுபடி பண்ணும்போதும் வந்து அதில் இட்டு பிஹெச் வந்து அதிகப்படுத்தி அந்த அமிலத்தன்மையோட தாக்கத்திலிருந்து வெளியே வந்து வர முடியும். அடுத்ததாக வந்து உவர் மண்ணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கரையக்கூடிய உப்புக்கள் அதிகப்படியாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த உவர்மண் தன்மை வந்து வரும். கரையக்கூடிய உப்புகள் அப்படின்னா குளோரைட்ஸ், சல்ஃபேட்ஸ் இது சம்மந்தப்பட்ட உப்புகள். இப்போ வந்து potassium sulphate, calcium chloride, magnesium chloride. So இது மாதிரி இருக்கிற இந்த கால்சியம் குளோரைட்ஸ், சல்ஃபேட்ஸ் அது மாதிரி தண்ணியில் கரையக்கூடிய உப்புக்கள் தண்ணி இருந்தது அப்படின்னா அதை நம்ம பாய்ச்சும் போது வந்து நமக்கு உவர் மண்ணாக வந்து மாற வந்து நேரிடும். ஃபஸ்ட்டு நம்ம இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா, தண்ணீர் நம்ம பாய்ச்சுறோம் அப்படின்னா பாசனம் வந்து தண்ணீர் காஞ்சது அப்படின்னா மண்ணில் வந்து வெள்ளை வெள்ளையாக வந்து உப்பு படிஞ்சது வந்து தெரியும். இதுதான் வந்து அறிகுறி. ஸோ இப்படி உவர் மண்ணில் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எந்த சத்துக்களுமே வந்து செடிகளால் எடுத்துக்க முடியாது. குறிப்பாக வந்து நுண்ணூட்டங்கள் வந்து செடிகளால் எடுத்துக்கவே முடியாது. எப்பயும் அந்த வாடி போகிற மாதிரி அந்த வாடல் இருக்கிற மாதிரியான அறிகுறிகள் வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கிற இந்த பூமியில் வந்து அதை எப்படி சீர்திருத்தி வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா, ஏக்கருக்கு 5 டன் அளவுக்கு வந்து தொழு உரம் வந்து பயன்படுத்தணும். இல்லை மண்புழு உரம் பயன்படுத்தணும் இருந்தால் 2 டன் அளவுக்கு மண்புழு உரம் வந்து பயன்படுத்தணும். இது இல்லாமல் நீர் பாசனம் செஞ்சிங்கன்னா ஈரம் காயறதுக்குள்ளே அடுத்த பாசனம் வந்து கொடுத்தணும். தண்ணி இப்போ வந்து விவசாய பூமி வந்து காஞ்சது அப்படின்னா அந்த உப்பு ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அதோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இது மாதிரி நீர் பாசனம் செய்கிறது அதை வந்து காஞ்சி போகிறதுக்கு முன்னாடியே வந்து அடுத்த பாசனம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த உப்புகளான தாக்கம் வந்து நம்ம வந்து வெளிவர முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கலர் மண். இந்த கலர் மண்ணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கரையாத உப்புக்கள், கார்பனேட்ஸ், பைகார்பனேட்ஸ் இது சம்மந்தப்பட்ட உப்புக்கள் வந்து அதிகப்படியாக மண்ணுலையும் தண்ணி மூலியமாகவும் போய் சேர்றதுனால அது வந்து இந்த வகையில் வந்து கலர் மண்ணாக இருக்குது. ஸோ இந்த கலர் மண் இருக்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து எப்படியெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்னா, தண்ணீர் வந்து வடியவே வடியாது, தேக்கம் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். தண்ணீர் மண்ணில் வந்து தக்க வச்சுக்கிறது வந்து ரொம்ப அதிகமாக தெரியும். வளர்ச்சி வந்து பெருசாக இருக்கவே இருக்காது. 1 மாதம், 2 மாதம், 3 மாதம் ஆனாலும் அதே வளர்ச்சி அப்படியே இருக்கும். அப்பப்போ வந்து வெயில் அதிகமாக இருக்கிற நேரத்தில் அந்த காட்டத்துக்கு மட்டும் வாடல் வர மாதிரி தெரியும். ஆனால் வளர்ச்சி கொஞ்சம் கூட ஏறவே ஏறாது. ஸோ இது மாதிரி இடம் வந்து பார்த்திங்கன்னா கலர் மண்ணாக பிரிப்பாங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து பிஹெச் வந்து 8.5க்கு மேலே வந்து இருக்கும். அப் டு 9, 9க்கு மேலேயும் வந்து போகும். ஸோ இது மாதிரி இருக்கிற இந்த மண்ணை வந்து எப்படி சீர்திருத்த முடியும் அப்படின்னா ஜிப்சம் வந்து பயன்படுத்தணும். இந்த ஜிப்சமோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மண் பரிசோதனை பண்ணி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த அளவுக்கு பிஹெச் இருக்கோ அதை பொறுத்து வந்து அவங்கவுங்க நிலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ஜிப்சமோட அளவு வந்து மாறுபடும். இப்போ இந்த ஜிப்சம் ரெக்குயர்மெண்ட்டுங்கிற அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மண் பரிசோதனை மூலியமாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்ம ஜிப்சம் எப்படி வந்து வயலுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வயலில் சிறு சிறு பாத்தியாக வந்து நீங்கள் பிரிச்சுக்கணும். அந்த அளவு வந்து எப்படின்னா, வயலில் நம்ம வந்து தண்ணி வந்து 48 மணி நேரம், அதாவது 2 நாள் வந்து தண்ணி தேக்கி வைக்க போகிறோம். அந்த 2 நாள் தேக்கி வைக்கிற தண்ணியும் நம்மளால் வடிக்க முடியும். அந்த வடிகால் வசதி நீங்களாக உங்கள் வயலுக்குள்ளே ஒரு 3 அடி ஆழத்தில் எடுத்து வச்சு நீங்கள் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி பாத்திகளை சின்னதாக வந்து நீங்களே வந்து பார்த்து பிரிச்சுக்கணும். சரி, இப்போ இதுக்கான நடைமுறைகள் வந்து சொல்லிடுறேன். வயல் வந்து நீங்கள் வந்து சிறு சிறு பாத்திகளாக பிரித்து அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு வயலோட அந்த சிறு பாத்திகளோட ஓரங்களில் நல்லா வரப்பு கரையை நீங்கள் வந்து ஏற்றிக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை அடிக்கு வந்து தண்ணி நல்லா தேங்க வச்சுக்கணும். தேங்க வச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு 2 நாளைக்கு வந்து நீங்கள் ஜிப்சம் போட்டு தண்ணி வந்து வடியாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து அந்த தண்ணியை வந்து வடித்து விடணும். அதிலே இறங்க விட்டுறக்கூடாது. அப்படி நீங்கள் அந்த வடிக்கிற தண்ணி வந்து மற்ற வயலுக்கும் வந்து போகக்கூடாது. தனியாக வடிகால் வசதி ஒரு 3 அடி ஆழத்தில் குழி மாதிரி எடுத்து வச்சு நீங்கள் அதில் தான் வடிச்சுக்கணும். இதே அந்த தண்ணி வந்து மற்ற நிலங்களுக்கு போச்சு அப்படின்னா அந்த நிலங்களுக்கு இந்த உப்புக்களான தாக்கம் வந்து ஏற்படும். அதனால் அந்த தண்ணீரை வந்து தனியாக வடிகால் வசதி எடுத்து ஒரு குழி எடுத்து நீங்கள் வந்து வச்சுக்கணும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா 3 இல்லை 4 முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி தேக்கி ஜிப்சம் போட்டு இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட தாக்கத்துலேருந்து நீங்கள் வந்து வெளியே வர முடியும். ஸோ இது மாதிரி பண்ணுறது மூலிமா கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா தக்கப்பூண்டு, சணப்பை இது மாதிரி வந்து அந்த பசுந்தாள் உரம் விதைச்சி அதை நீங்கள் பசுந்தாள் உரங்கள் பூக்கும் தருவாயில் வந்து பார்த்தீங்கன்னா மடித்து ஓட்டினீங்கனாலும் தொழு உரம் பயன்படுத்துறது, மண்புழு உரம் பயன்படுத்துறது மூலியமாகவும் நீங்கள் வந்து இந்த கள நிலத்துலேருந்து வெளியே வரலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 3 வகை பார்த்துட்டோம். இதில் இந்த உவர் நிலமும் கலர் நிலத்துக்கும் இடைப்பட்ட பகுதி தான் வந்து உவர் கலர் நிலம். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கரையக்கூடிய உப்புகளோட தாக்கமும் இருக்கும், தண்ணியில் கரையாத உப்புகளோட தாக்கங்களும் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உவர் நிலத்துக்கு என்ன நடைமுறைகள் செஞ்சு சீர்திருத்த முறைகள் செஞ்சு வந்தோமோ அதுவும் கலர் நிலத்திற்கு என்ன நடைமுறைகள் செஞ்சு வந்தோமோ ரெண்டுமே சேர்ந்து செய்யணும். அப்போ செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து அந்த நிலத்தில் அதோட சாகுபடி முறைகளில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளால் வந்து சாகுபடி வந்து செய்ய முடியும். இடர்பாடுகளுடைய மண் அதை பற்றி நம்ம பேசிட்டோம். ஸோ இதை வந்து உங்கள் வயலில் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து முதல்ல மண் பரிசோதனை நீங்கள் செய்யணும். மண் பரிசோதனை செஞ்சு அதுக்கு சீர்திருத்த முறைகள் என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் வந்து வேளாண் அறிவியல் மையத்துலேயும் வந்து உங்களால் மண் பரிசோதனை எடுத்து தெரிஞ்சிக்க முடியும். வேளாண் துறை மூலியமாகவும் நீங்கள் வந்து மண் பரிசோதனை நீங்கள் செஞ்சுக்க முடியும். மண் பரிசோதனை செஞ்சு உங்கள் மண் வளம் என்னவா இருக்குது, எப்படி இருக்குது, அதை எப்படி சீர்திருத்த முடியும், இல்லை இன்னும் எப்படி மேம்படுத்த முடியுங்கிறது தெரிஞ்சு விவசாயத்தில் செழிக்க வாழ்த்துக்கள்.
என்ன வெண்பா, மண் சீர்திருத்த முறைகள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய திட்ட உதவியாளர் ப.சௌத்ரி அவங்க எம்புட்டு அருமையா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா செல்வி, பிரச்சனைக்குரிய மண் வகைகள் என்னென்ன, எந்தெந்த பகுதிகளில் இந்த மண் வகைகள் இருக்கு, அதுக்கப்புறமா இதை எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறதையும் ரொம்ப தெள்ள தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்க செல்வி.
மண் பரிசோதனை செஞ்சு மண்ணுல இருக்கிற பிரச்சனைய சீர் செய்ய வழிமுறைகளையும் எடுத்து சொன்னாங்களே, அது ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. எப்படி கழனியில பாத்தி கட்டி தண்ணீரை தேக்கி ஜிப்சம் போடணும், போட்ட பிறகு தண்ணீர் எம்புட்டு நாள் தேக்கி வைக்கணும், எப்படி அதை வெளியேத்தணும்னு சொன்னது ரொம்ப தெளிவு.
மண் பரிசோதனை அவசியம் அப்படிங்கறதும், எங்க மண் பரிசோதனை செஞ்சு பயனடையலாம் அப்படிங்கறதும் நல்லா புரிஞ்சிருச்சு.
அது மட்டுமா, தொழு உரம், மண்புழு உரத்தோட அவசியத்தையும் ஆழமா பதிய வச்சுட்டாங்க. வெண்பா, அங்க பாரு நம்ம குமுதா.
எங்க செல்வி, எங்க?
அதோ அங்க பாரு, பச்சை சீலை கட்டியிருக்கா, அவ தம்பியோட வந்திருக்கா பாரு. குமுதா நம்மள பாத்துட்டா வெண்பா. முகமெல்லாம் ஒரே சிரிப்பு தான். நம்ம கிட்ட ஏதோ சொல்ல ஆவலா இருக்கிறத பார்த்தா வெண்பா நீ சொன்னது சரிதான் போல.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும், 10 இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும், 10 இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும், வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும், மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரங்காமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வீரிய ஒட்டு விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள்.
விதையே நல்ல வேளாண்மைக்கு ஆதாரமாகும். நல்ல தரமான விதைகள் மூலம் 15 முதல் 20% பயிர் விளைச்சலை அதிகரிக்கலாம். மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஏற்றவாறு விவசாய உற்பத்தியை அதிகரிக்க வேண்டியது அவசியமாகிறது. மேம்படுத்தப்பட்ட வீரிய ஒட்டு ரகங்களை பயன்படுத்துவதன் மூலம் உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடையலாம். எனவே விவசாயிகள் பயன்பெறும் வகையில் எளிய முறையில் புரிந்து கொள்ள ஏதுவாக முக்கியமான பயிர்களுக்கான வீரிய ஒட்டு விதை உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முதலில் நெற்பயிரை பார்க்கலாம். மரபியல் வழி ஆண் மலட்டுத்தன்மை முறையை பயன்படுத்தி வீரிய ஒட்டு விதை உற்பத்தி செய்ய 3 வகையான ரகங்கள் தேவைப்படுகின்றன. அவை ஆண் மலட்டு ரகம், பராமரிப்பு ரகம் மற்றும் நிலைநிறுத்தும் ரகமாகும். இதற்கு தேவையான விதையளவு பெண் விதை ஏக்கருக்கு 8 கிலோவும் ஆண் விதை ஏக்கருக்கு 4 கிலோவும் ஆகும். சான்று நிலை வீரிய ஒட்டு நெல் விதை உற்பத்திக்கு 100 மீட்டர் பயிர் விலகு தூரம் வேண்டும். குறிப்பாக வீரிய ஒட்டு நெல் விதை உற்பத்தி வயலில் பூக்கும் பருவம் முதல் நெல்மணிகள் முதிர்ச்சி அடையும் காலம் வரை 100 மீட்டர் தூரத்திற்குள் வேறு எந்த நெல் ரகங்களும் பூக்கும் பருவத்தில் இருக்கலாகாது. அப்படி இருப்பின் 25 நாட்களுக்கு முன்னதாகவோ அல்லது பின்னதாகவோ பூக்கும் இடைவெளி இருக்க வேண்டும். பெண் மற்றும் ஆண் நாற்றுகளை 8க்கு 2 என்ற வரிசை விகிதத்தில் நடவு செய்ய வேண்டும். முதலில் ஆண் ரகத்தினை 2 வரிசைகள் கொண்ட தொகுதிகளாக நடவு செய்ய வேண்டும். பிறகு ஒரு தொகுதிக்கும் அடுத்த தொகுதிக்கும் இடையே 110 சென்டிமீட்டர் அல்லது 145 சென்டிமீட்டர் இடைவெளி விட வேண்டும். இதன் பின்பு 8 வரிசைகள் கொண்ட தொகுதியாக பெண் ரகத்தினை நடுதல் வேண்டும். விதை உற்பத்தி செய்யும் வயலைச் சுற்றிலும் எல்லை வரிசையாக 4 வரிசை ஆண் நாற்றுகளை காற்றடிக்கும் திசைக்கு குறுக்காக நட வேண்டும். வீரிய ஒட்டு ரக பயிரில் கதிர் முழுவதுமாக வெளிவந்து விடுவது அயல் மகரந்த சேர்க்கையை ஊக்குவிக்கும். எனவே பெண் ரகத்தில் கதிர் முழுவதுமாக வெளியே வர பெண் பயிரில் சுமார் 5% கதிர்கள் வெளிவரும் சமயத்தில் ஹெக்டருக்கு 40 கிராம் ஜிப்ரலிக் அமிலத்தை 500 லிட்டர் தண்ணீரில் கலந்து 2 முறை தெளிக்க வேண்டும். முதல் தெளிப்பு செய்த 24 மணி நேரத்திற்குள் இரண்டாவது முறை கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். ஜிப்ரலிக் அமில கரைசலை காலை 8 மணி முதல் 10 மணி வரையிலோ அல்லது மாலை 4 முதல் 6 மணி வரையிலோ தெளிக்கலாம். பெண் பயிர் சுமார் 10 முதல் 15 நாட்களும் ஆண் பயிர் சுமார் 8 முதல் 10 நாட்களும் பூக்கும் பருவத்தில் இருக்கும். பெண் பயிர் ஆண் பயிரை விட 2 நாட்களுக்கு முன்பாக பூக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாவிடில் யூரியா அல்லது 2% DAP கரைசலை தெளிப்பதன் மூலம் 2 முதல் 3 நாட்கள் பூக்கும் பருவத்தில் உள்ள வேறுபாட்டினை ஈடுகட்டி ஒரே சமயத்தில் பெண் மற்றும் ஆண் ரகங்களை பூக்கும்படி செய்யலாம். சுமார் 10% கதிர்கள் வெளிவந்தவுடன் காலை மற்றும் மாலை நேரங்களில் வயல்களின் குறுக்கே நீண்ட கயிற்றை 4 முதல் 5 முறை வரிசைக்கு நேர்கோட்டில் வளைவு கொடுத்து இழுப்பதன் மூலமோ அல்லது மூங்கில் கழிவுகளை ஆண் வரிசைகளுக்கு இடையில் நுழைத்து இருபுறமும் அசைப்பதன் மூலமோ மகரந்த பொடி பரவுதலை அதிகப்படுத்தலாம். இதுபோல் ஒரு வாரத்திற்கு செய்ய வேண்டும். அடுத்து மக்காச்சோள பயிர் பற்றி தெரிந்து கொள்ளலாம். வீரிய ஒட்டு ரக விதை அளவின் தேவை எவ்வளவு? பெண் தாயாதி விதையெனில் ஏக்கருக்கு 5 கிலோவும், ஆண் தாயாதி விதையெனில் ஏக்கருக்கு 5 கிலோவும் தேவைப்படுகிறது. வீரிய ஒட்டு ரகத்திற்கான இடைவெளி 60க்கு 25 சென்டிமீட்டர். ஒட்டு ரகத்தை விதைக்கும் போது 4 பெண் வரிசைக்கு 2 ஆண் வரிசை என்ற விகிதத்தில் விதைக்க வேண்டும். 3 முதல் 4 எல்லை வரிசைகள் ஆண் ரக விதைகளை கொண்டு விதைக்க வேண்டும். மக்காச்சோள விதை உற்பத்தியில் பெண் செடிகளுக்கு ஆண் மலட்டுத்தன்மை இல்லை. எனவே பெண் செடியில் உள்ள ஆண் பூக்களை நீக்கி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண் செடிகளுடன் கலப்பு செய்து வீரிய ஒட்டு ரகம் உற்பத்தி செய்யப்படுகிறது. பெண் வரிசையில் உள்ள செடிகளிலிருந்து ஆண் பூங்கொத்துகளை செடியிலிருந்து வெளியில் வந்த உடனேயே எடுத்து விடுவதை ஆண் பூங்கொத்து நீக்குதல் என்கிறோம். ஆண் பூங்கொத்து நீக்குதல் சுமார் 14 நாட்கள் வரை தொடர்ந்து செய்ய வேண்டும். ஆண் பூங்கொத்து நீக்கும்போது செடியை இடது கையால் பூங்கொத்துக்கு கீழே பிடித்துக்கொண்டு வலது கையால் பூங்கொத்தை ஒரே இழுப்பால் நீக்க வேண்டும். இவ்வாறு நீக்கிய பூங்கொத்துக்களை அந்தந்த இடத்திலேயே புதைத்து அழிக்க வேண்டும். அடுத்ததாக பருத்தி பயிர் பற்றி அறிந்து கொள்ளலாம். வீரிய ஒட்டு ரகத்தில் பெண் மற்றும் ஆண் விதைகளை 8க்கு 2 என்ற விகிதத்தில் விதைக்க வேண்டும். பருத்தி வீரிய ஒட்டு ரக விதைப்பு மற்ற பயிர்களில் உள்ள வீரிய ஒட்டு ரகங்களின் வரிசை விகிதத்தைப் போலில்லாமல் மாறுபட்டது. அதாவது ஒரு ஏக்கர் பயிர் செய்வதாக இருந்தால் பெண் ரக விதைகளை 80 சென்டிலும் ஆண் ரக விதைகளை 20 சென்டிலும் விதைக்க வேண்டும். மேலும் ஆண் மற்றும் பெண் ரகங்களுக்கு இடையே 5 மீட்டர் இடைவெளி விட்டு விதைக்க வேண்டும். ஆண் வரிசையை 90க்கு 60 சென்டிமீட்டர் இடைவெளி விட்டும் பெண் வரிசையை 120க்கு 60 சென்டிமீட்டர் இடைவெளி விட்டும் நட வேண்டும். பருத்தி வீரிய ஒட்டு ரக விதை உற்பத்தியானது மற்ற பயிர்களில் உள்ள வீரிய ஒட்டு ரக விதை உற்பத்தியில் இருந்து முற்றிலும் மாறுபட்டது. பெண் செடிகள் பூக்க ஆரம்பித்த உடனே தொழில்நுட்பத்தை ஆரம்பிக்க வேண்டும். பெண் செடியில் அடுத்த நாள் மலரும் நிலையில் உள்ள மொட்டுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். பின் மொட்டுகளில் உள்ள அல்லிவட்டம், புல்லிவட்டம், மகரந்த பை போன்றவற்றை சூல் தண்டிற்கோ அல்லது சூல் முடிக்கோ சேதம் ஏற்படாத வண்ணம் கைகளால் நீக்கிவிட வேண்டும். பின் சிகப்பு நிற காகித பைகளை கொண்டு மூடிவிட வேண்டும். இப்படி செய்வதால் அயல் மகரந்த சேர்க்கை ஏற்படுவதை தடுக்கலாம். இத்தொழில்நுட்பத்தை மாலை 3 மணி முதல் 5 மணி வரை செய்ய வேண்டும். முடிந்தவரை அடுத்த நாள் மலரும் நிலையில் உள்ள அனைத்து மொட்டுகளிலும் ஒன்று விடாமல் இத்தொழில்நுட்பத்தை கையாள வேண்டும். அடுத்த நாள் காலை ஆண் செடியிலுள்ள பூக்களை பறித்து அப்பூக்களின் மகரந்த தூளை சிவப்பு காகிதங்களை அகற்றி பெண் செடியில் உள்ள சூல்முடியில் அனைத்து பகுதிகளிலும் படும்படி தடவ வேண்டும். இவ்வாறு தடவிய பின் வெள்ளை நிற காகித பைகளை கொண்டு மூடிவிட வேண்டும். ஒரு ஆண் பூவை 5 பெண் பூக்களுக்கு உபயோகிக்கலாம். இதை காலை 9 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை மட்டுமே செய்ய வேண்டும். இதேபோல தினமும் செய்து வர வேண்டும். இப்படி தொடர்ந்து 9 வாரங்கள் செய்து வர வேண்டும். இவ்வாறு செயற்கை முறையில் மகரந்த சேர்க்கை முடிந்தவுடன் ஆண் தாயாதி செடிகளை உழுதுவிட வேண்டும். தக்காளியில் வீரிய ஓட்டு தொழில்நுட்பங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வீரிய ஓட்டு ரகத்தில் பெண் மற்றும் ஆண் விதைகளை 5க்கு 1 என்ற விகிதத்தில் விதைக்க வேண்டும். பெண் செடிகள் பூக்க ஆரம்பித்த உடனே தொழில்நுட்பத்தை ஆரம்பிக்க வேண்டும். பெண் செடியில் அடுத்த நாள் மலரும் நிலையில் உள்ள மொட்டுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். பின் மொட்டுகளில் உள்ள அல்லிவட்டம், புள்ளிவட்டம், மகரந்தப்பை போன்றவற்றை சூல் தண்டிற்கோ அல்லது சூல் முடிக்கோ சேதம் ஏற்படாத வண்ணம் கைகளால் நீக்கிவிட வேண்டும். பின் சிகப்பு நிற காகித பைகளை கொண்டு மூடிவிட வேண்டும். இப்படி செய்வதால் அயல் மகரந்த சேர்க்கை ஏற்படுவதை தடுக்கலாம். இத்தொழில்நுட்பத்தை மாலை 3 மணி முதல் 5 மணி வரை செய்ய வேண்டும். முடிந்தவரை அடுத்த நாள் மலரும் நிலையில் உள்ள அனைத்து மொட்டுகளிலும் ஒன்றுவிடாமல் இத்தொழில்நுட்பத்தை கையாள வேண்டும். அடுத்த நாள் காலை ஆண் செடியில் உள்ள பூக்களை பறித்து அப்பூக்களின் மகரந்த தூளை சிவப்பு காகிதங்களை அகற்றி பெண் செடியில் உள்ள சூல்முடியில் அனைத்து பக்கங்களிலும் படும்படி தடவ வேண்டும். இவ்வாறு தடவிய பின் வெள்ளை நிற காகித பைகளை கொண்டு மூடிவிட வேண்டும். ஒரு ஆண் பூவை 7 பெண் பூக்களுக்கு உபயோகிக்கலாம். இதை காலை 9 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை மட்டுமே செய்ய வேண்டும். இதேபோல் தினமும் செய்து வர வேண்டும். இப்படி தொடர்ந்து 9 வாரங்கள் செய்து வர வேண்டும். இவ்வாறு செயற்கை முறையில் மகரந்த சேர்க்கை முடிந்தவுடன் ஆண் தாயாதி செடிகளை உழுதுவிட வேண்டும். வேளாண் பெருமக்கள் இந்த ஒட்டு விதை உற்பத்தி தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விளைச்சலை பெருக்கி இரட்டிப்பு லாபம் பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. கட்டு களம் காணும் கதிரொழுக்கு நெல் காணும் திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா, புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா, தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே வழி உண்டு மயங்காதே. தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே வழி உண்டு மயங்காதே. கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல் விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி, உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி.
பயிரின் அடியில் தண்டு பாகத்தில் உயிர் வளர்க்கும் குஞ்சும் புகையானும் சாற்றை நல்லா உறிஞ்சும் பயிர் மஞ்சள் நிறமாய் மாறும், பின்னர் விரைவிலேயே கருகும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். அடிப்பகுதி அழுகும் பின்னர் பயிரும் கீழே சாயும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். அடிப்பகுதி அழுகும் பின்னர் பயிரும் கீழே சாயும். கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறதே இப்ப ஒரு செய்தி. கட்டு களம் காணும் கதிரொழுக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு முறை உங்க கையில இருக்கு. நீரை வடி கட்டு களையில்லாமல் ஆக்கு, அளவா தழைச்சத்து போடு, இரவில் விளக்கு பொரியும் ஒய்யு. மருந்து இருக்கு, மருந்து இருக்கு, நல்லா முறை இருக்கு. ஆமா, 200 மில்லி பாஸ்வாமிடான், 500 மில்லி மானோகுரோட்டோபாஸ், 600 மில்லி பாசலோன். இதுல ஒன்ன 200 லிட்டர் தண்ணில கரைச்சு கைத்தெளிப்பான் கொண்டு தெளிச்சா, 200 லிட்டர் தண்ணில கரைச்சு கைத்தெளிப்பான் கொண்டு தெளிச்சா பூச்சி எல்லாம் அழியும் பயிரும் நல்லா வளரும். பூச்சி எல்லாம் அழியும் பயிரும் நல்லா வளரும். கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது எப்ப ஒரு செய்தி. புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே.
தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே. கட்டு களம் காணும் கதிரொழுக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி, உனக்கு சோல குயில் சொல்லுறதே எப்ப ஒரு சேதி, உனக்கு சோல குயில் சொல்லுறது எப்ப ஒரு சேதி, உனக்கு சோல குயில் சொல்லுறது எப்ப ஒரு சேதி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.